அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பு கடமையாக்கப்பட்டு இந்த சமுதாயத்திற்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தாலா திருமறையிலே சூரத்துல் பக்கராவிலே 183வது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறான். நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் ஒஸ்ஸியாம், உங்கள் மீது நோன்பு பிடிப்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், இது உங்களுக்குமாக மட்டும் அருளப்பட்டதல்ல, இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயங்களுக்கும் எப்படி அருளப்பட்டதோ அதுபோன்று உங்களுக்கு இது விதியாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். ஏன், எதற்கு இந்த நோன்பு ஏன் என்று சொன்னால், அதற்கு அல்லாஹு தாலா அதற்குரிய காரணத்தை, அந்த நோன்பு விதியாக்கப்பட்ட அந்த காரணத்தையும் அல்லாஹ் தெளிவாக அந்த வசனத்திலேயே சொல்லுகின்றான். லஅல்லக்கும் தத்தகூன், இரையச்சம் உடையவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக. அருமையானவர்களே, வருடத்திலே 11 மாதங்கள் நாம் நம்முடைய வாழ்க்கையில் பல பரிணாமங்களிலே, பல வேலைகளிலே, பல சந்தர்ப்பங்களிலே நம்முடைய கவனமெல்லாம் நம்முடைய வாழ்வின் பக்கமாக, இந்த உலக வாழ்க்கையின் பக்கமாக திரும்பி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் தாலா இப்படி ஓடக்கூடிய மனிதனை பணத்தை நோக்கியும் இந்த உலக வாழ்க்கையை நோக்கியும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களை அல்லாஹு தாலா திருப்ப வேண்டும். நேர்வழி இதுதான் என்பதை, அல்லாஹுடைய பாதைதான் என்பதை காட்டி அந்த அருளை கொண்டு அவனை சொர்க்கத்திற்கு நுழைய வைக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய உள்ளத்திலே இரையச்சம் உண்டாகி அது அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தில் உள்ள நோன்பை அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கின்றான். ஒருவர் நோன்பு நோக்கின்ற பொழுது தவறு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் குறைகின்றன, பாவம் செய்ய மாட்டார், இபாதத்துகளில் ஈடுபடுவார், இறைவனுடைய திருக்குரானோடு தொடர்போடு இருப்பார், பள்ளிவாசல்களோடு தொடர்போடு இருப்பார். இறைவனுக்கும் அடியானுக்கும் மட்டும் தெரியக்கூடிய மிகப்பெரிய ஒரு இபாதத் அந்த நோன்பு, பசித்திருப்பது. இந்த பசித்திருக்கக்கூடிய அந்த காலத்திலே இறைவனுடைய தொடர்பில் இருப்பார். இஹ்லாஸ் என்பது அவரிடத்தில் இருக்கும். வீண் பேச்சுக்களை யார் பேசுகிறார்களோ, யார் வீணான காரியங்கள் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் பசித்திருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? அந்த வீண் பேச்சுக்களை எல்லாம் விட்டொழித்து விட்டு இறைவன் பக்கம் திரும்பி விடுவார். இப்படிப்பட்ட ஒரு அருளை வழங்குகின்ற அந்த மார்க்கத்திலே, இந்த மாதத்திலே இந்த நோன்பை அல்லாஹ் தாலா நம்முடைய இரையச்சம் அதிகரிக்க வேண்டும் என்கின்ற நன்னோக்கத்தில் தந்திருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய இரையச்சம் கூடுகிறதா என்பதை ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹுடைய அருளை பெற்று சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அதற்கு இந்த ரமலானை காரணமாக்கி இது போன்ற இன்னும் எல்லா அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா ரமலான்களிலும் அல்லாஹுவை நாம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி இறைவனுடைய அருளை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.